எழுச்சியோடு நடைபெறக்கூடிய மதுரை சிந்தனை மேடையினுடைய பகுத்தறிவாளர் கழகம் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றம் நடத்தும் அன்னை மணியம்மையார் கேட்குதா
கேக்குது நல்லா.
சிறப்பு மணியம்மையார் பிறந்த நாள் சிறப்பு கூட்டம். இந்த கூட்டத்திலேயே அண்ணன் அவர்கள் சொன்னதைப் போல என்னுடைய பிறந்த நாளையும் தோழர்களோடு கொண்டாட வேண்டும் என்பதை முன்பே நான் சொல்லியிருந்தேன். அதுதான் விருப்பம். பிறந்தநாள் என்பது இன்றைக்கு இல்லை, பிறந்தநாள் 20/1/2025 பிறந்தநாள் முடிந்து விட்டது. ஆனாலும் ஆசிரியரை பார்க்கணும், நம்ம தோழர்களோடு அதை கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதை இன்னும் நல்லா சிறப்பாக எங்கேயாவது ஒரு இடத்துல கூட பண்ணலாமான்னு இருந்தேன். அண்ணன் வந்து இதோடு சேர்த்து வச்சுருவோம்னு அப்படின்னாங்க. அது இந்த மாதிரி அமைந்திருக்கு. ரொம்ப சிறப்பு, மகிழ்ச்சி. ஆகவே இந்த நிகழ்வில் இந்த பிறந்தநாள் விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த அண்ணன் தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் செல்வம் அவர்களுக்கும், அதே போல் இந்த நிகழ்விலே தலைமையேற்று
தம்பின்னு சொல்லுங்க. தம்பின்னு சொல்லுங்க.
அண்ணன் தான் கூப்பிட்டு பழகிட்டேன், அண்ணன் தான் இருக்கட்டும், இல்லைன்னா அப்புறம் நான் என்ன வயதை கூட்டின மாதிரி ஆயிரும்ல.
75வது பிறந்தநாள் கொண்டாடும் போது என்னை அண்ணன் சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப
அப்புறம்
நீங்க இங்க பாருங்க, இது நல்லா இருக்கு. உங்க வயசை குறைக்கலாம் கேட்கறேன்.
அப்புறம் என்ன வயதை கூட்டிடக்கூடாதுல்ல. ஆமாம், அதாவது ஆமாம், எல்லாரையும் நான் இப்போ இங்கே அப்படி இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா இங்கே யாருமே எனக்கு அண்ணன் இல்லை.
நீங்க பெரியாரே அண்ணன்றுவீங்க அப்புறம். ஆமா, அதுதான் சொல்றேன், நீங்க தான் அண்ணன்.
அந்த அண்ணன் இருக்கார். இவர் ஐயா எங்கே போயிட்டாங்களா?
போயிட்டாரு, அவர் போயிட்டாரு.
முனியசாமி ஐயா இருக்கார், அவர் தான் எனக்கு அண்ணன்.
சரி,
பாக்கி எல்லாருமே இளையவர்கள். ஆனாலும் அது ஒரு நாகரிகம் கருதி நாம் ஒருவர் அண்ணன் அழைத்துக் கொள்வது தவறொன்றும் இல்லை. அந்த அடிப்படையில் அண்ணன் தான் நான் கூப்பிட்றது. அண்ணன் என்னை அண்ணன்னு கூப்பிட்ற ஒரே ஆள் வந்து அண்ணன் தான். வேறு யாரும் அண்ணன் கூப்பிடுவாங்க, ஐயான்னு கூப்பிடுவாங்க, சார்னு கூப்பிடுவாங்க, இப்படி கூப்பிடுவாங்க. அண்ணன் ஒரு நாள் தான் என்னை அண்ணன் கூப்பிட்ற பழக்கம் எப்போவும் உண்டு. இந்த நிகழ்வில் சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றியை சொல்லி, தலைமையேற்று சிறப்பித்த மாவட்ட செயலாளர், பகுத்தறிவு கழகம் மாவட்ட செயலாளர் பழனிவேல்ராஜன் அவர்களே, வரவேற்புரை நல்கிய அமைப்பாளர் பாக்க அமைப்பாளர் சடகோபன் அவர்களே, நோக்க உரையாற்றிய முருகானந்தம் மாவட்ட தலைவர் திராவிடர் கழகம் அவர்கள் இல்லை என்றாலும் அவரை பற்றி சொல்லணும். அதாவது ஒரு குறள், நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊரில் நச்சு மரம் முளைத்தன்று. திருவள்ளுவர். நச்சப்படாதவன் செல்வம், அவன்கிட்ட செல்வம் இருக்கும், அவன்கிட்ட யாரும் போக மாட்டாங்க, யாரும் நச்ச மாட்டாங்க, அவன்கிட்ட செல்வம் இருக்கும். அந்த அவன் யாருன்னு கேட்டால் நடு ஊரில் நச்சு மரம் முளைத்து முளைத்து பூத்து காய்த்து கனிந்து இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. அது யாருக்கா பயன் தருமா?
பயன் தராது. அதுபோல் இவர் நம்ம முருகானந்தம் அவர்கள் செல்வந்தர், நல்ல தனவந்தர், அதே போல் அனைத்துக்கும் செய்ய வேண்டிய மனம் வந்தவர், நல்ல மனம் உள்ளவர். செல்வந்தர் மட்டுமல்ல, மனம் வந்தவர். ஆகவே அதனால தான் இப்படி ஒரு அமைப்பை நமக்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவர் இன்றைக்கு நிகழ்விலே இல்லை என்றாலும் அவர்களையும் விழித்து, அதே போல் நமது நோக்க உரையாற்றிய மாநில பாக்க அமைப்பாளர் சி. மகேந்திரன் அவர்களே, அதே போல் இந்த விழாவை சிறப்பாக செய்ய ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றியும் சொல்லி, அதில் நம்ம இந்த என்னை பற்றி சொல்லுகிற பொழுது நமது ஐயா நேரு அவர்கள் என்னை கேட்டார்கள், என்ன சொல்லலாம், சிறு குறிப்பு தான் அவங்க கொடுத்தேன். ஆமாம், அதையெல்லாம் கேட்டாங்க, நான் சொல்லிட்டேன். அவர்கள் இதை நிறைய என்ன கொஞ்சம் அதிகப்படுத்தியே சொல்லிட்டாங்க. ஆமாம், அது ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல் இந்த நிகழ்வு இதுக்கு முன்பாக, இந்த நிகழ்வு ஒரு புறம் இருக்க, இதுக்கு முன்பாக நடைபெற்ற இந்த நூலின் நுணுக்க உரை இருக்குல்லவா, அதான் அந்த தலைப்பே, அந்த நுணுக்க உரை என்பது மிக சிறப்பான அம்சம். இப்போ பாலிடெக்னிக்கில் டெக்னாலஜிங்கிறது தொழில்துறைக்கு தான் டெக்னாலஜின்னு பேர். கல்வித்துறையில் சிறப்பாக இருக்கிறவர் நல்ல டெக்னாலஜின்னு சொல்ல மாட்டாங்க. அதே போல் அந்த நுட்பம், அந்த வார்த்தையில் நுட்பம், நுணுக்கம். நுட்பங்கிறது எதுக்கு பொருந்தும், நுணுக்கங்கிறது எதுக்கு பொருந்தும் என்பதை மிக சிறப்பாக இந்த தலைப்பு கொடுத்துருக்காங்க. அண்ணன் அதை பாருங்கள், எங்கே வாங்க, வணக்கம் அண்ணா வாங்க. இப்போதான் உங்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். வாங்க. ஆமாம், அதாவது அந்த நுட்பம் நுணுக்கங்கிற ஒவ்வொரு சொல்லும் எங்கே அமையும் என்பது ஒன்று இருக்கிறது. அந்தபடி அதை சிறப்பாக செய்து நம்ம சகோதரியார் மனநல வல்லுநர் தலைவர் மதுரை சிந்தனை மேடையினுடைய தலைவர் அம்மா அவர்கள் மிக சிறப்பாக அந்த நிகழ்வை சொன்னார்கள். அது பெரியாருடைய புத்தகங்களும் பெரியாருடைய வாழ்க்கை வரலாறும் மணியம்மையாருடைய தியாகமும் இவைகளையெல்லாம் நாம் படிக்கும் பொழுது நாமே ஒரு பெரிய பிலாசபி ஆயிரும். அந்த மாதிரி அது படிக்க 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 அவங்க சொன்ன மாதிரி ஆழமாக போக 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 அதிலே டீப்பாக போயிடுவோம். அந்த அளவுக்கு உள்ள புத்தகங்கள் நம்மளுடைய திராவிட கழகத்தினுடைய புத்தகங்கள். அதே போல் இங்கே இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய தலைமைச் செயற்குழு உறுப்பினர் அண்ணன் செல்வம் அவர்களே, மாவட்ட செயலாளர் சுரேஷ் அவர்களே, நன்றி உரை ஏற்புரை என்னை போட்டுருவாங்க, அவ்வளோதான். இதில் ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆமாம்,
வேற யார் இருக்காங்க? வா.
என்ன இதில் நான் சில சில செய்திகளை ஐயாக்கிட்ட சொல்லியிருந்தேன், அதை அவங்க இதில் போட்டிருந்தாங்க. அதோடு சில தொடர்புடைய சில விட்டு போன செய்திகளை, நான் சில செய்திகளை அவர்கிட்ட சொல்லலை, அதை நம்ம இங்கே சொல்லிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி என்னுடைய திருமணம் என்பது இப்போ நான் எப்படி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்து மதுரை மாவட்டத்தில் வந்து பணி செய்து மனித மாவட்டத்திலே தான் என்னுடைய வாழ்வு முடிய இருக்குது. எப்படி சிலப்பதிகாரத்திலே கண்ணகி அங்கிருந்து புறப்பட்டு மதுரை வந்து மதுரையிலேயே அவங்க அந்த சிலப்பதிகாரம் முடிகிறதோ அதே போல் நான் அங்கிருந்து புறப்பட்டு வந்தவன் தான். ஆக தஞ்சைக்கும் மதுரைக்கும் ஒரு நீண்ட தொடர்பு சிலப்பதிகார காலத்திலிருந்தே உண்டு. சிலப்பதிகார காலத்திலிருந்து மதுரைக்கும் எங்கே பூம்புகாரில் தொடங்கி இங்கே மதுரையை தாண்டி என்னது சேரன் செங்குட்டுவனுடைய மலை வரையிலையும் போய் முடிந்திருக்கிறது. அப்பொழுதுதான் அந்த சிலப்பதிகாரத்தில் ஒரு அருமையான ஒரு பாடல் வரும். கண்ணகி அங்கே வந்து கணவன் இறந்து விட்டான், வாழ்வுக்காக இங்கே பிழைப்பதற்காக இங்கே வருகிறார்கள். கையில் இருக்கக்கூடிய பொருள் ஒரே பொருள் தான், சிலம்பு ஒன்று தான். அதை விற்று நாம் வாழ்வை தொடரலாம் என்று அங்கிருந்து புறப்பட்டு வருகிறார்கள். இங்கே வந்து சிலம்பை விற்பதற்காக கோவலன் செல்கிறான். அங்கே அதெல்லாம் திரைப்படத்தில் நம்ம பார்த்துருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய பொற்கொள்ளனே அதை மாற்றி வாங்கி
மதியானம் 3, 4 மதியானம்.
சரி பண்ணிடுவான். அப்போ என்ன செய்கிறதுங்கிற நிலையில் கண்ணகி ஒன்றும் செய்ய முடியவில்லை, கொலை செய்கிறார். அப்பொழுது கண்ணிலே நெருப்பு, தலைவரி கோலம், இதோடு அரண்மனைக்கு வருகிறாள். அதை பார்த்த காவலன் என்ன சொல்கிறான் என்று சொன்னால், கொற்றவை என்றும் சொல்ல முடியவில்லை, காளி என்றும் சொல்ல முடியவில்லை, யாரோ ஒரு பெண் வந்திருக்கிறார் பெண் என்றும் சொல்ல முடியவில்லை, ஏதோ ஒரு உருவம் கண்ணில் நெருப்போடு வந்திருக்கிறது அப்படின்னு மன்னர்கிட்ட சொல்றான். மன்னர் சொல்றாரு, அழைத்து வா, உள்ளே விடு, அனுமதி என்கிறார் பாண்டியன் நெடுஞ்செழியன். அப்ப அங்க உள்ள வரும்பொழுது பாண்டியன் நெடுஞ்செழியன் கேட்கிறாரு, யாரோ நீ மடக்கொடியாய் அப்படிங்கிறார். அவர் பெண் கண்ணகி இளம்பெண், இளவயது பெண். அவருடைய தோட்டத்தை பார்த்துவிட்டு பாண்டிய நெடுஞ்செழியன் கேட்கிற கேள்வி, யாரோ நீ மடக்கொடியாய் என்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். அதற்கு கண்ணகி சொல்லுகிற பதில் தான் மிக மிக திறமையான பதிலாக இருக்கும். அதை பாண்டிய நெடுஞ்செழியனே நெகிழ்ந்து போவான். முதல்ல கேள்வி கேட்கிறார், நீ யாருன்னு கேட்கிறார். நீ யாருன்னா அதுக்கு பதில் சொல்லிடலாம். அப்போ நான் சொன்ன மாதிரி ஐயா அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்க. நான் பால்ராஜன், நெடுவாசல், பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டம், முடிஞ்சிட்டு போயிடும். ஆனால் அவ என்ன சொல்கிறா கண்ணகி, தேரா மன்னா, உருப்படாத மன்னனே, முதல் கேள்வி.
தேரா மன்னா செப்போது உடையேன் எள்ளறு சிறப்பின் இமையவர் வியக்கும் புள்ளொரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் வாயிற் கடைமணி நடுநான் நடுங்க ஆவின் கடைமணி விகுநீர் புக தான் தன் அரும்பெறல் புதல்வனை ஆழியில் மடித்தோர் பெரும் பெயர் புகார் என்பதியே அவ்வூர் ஏசா சிறப்பின் மிசை விளங்கு பெருங்குடி மாசாத்துவானின் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கடல் மன்னா நின் நகர் புகுந்திருந்து என் காற்செலவு பகர்தல் வேண்டி நின்பால் கொலைக்களப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பதன் பெயரே. சிலப்பதிகாரம் நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம்னு சொல்லுவாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க, அந்த நாட்டினுடைய பெருமை, சிவி சக்கரவர்த்தியோட பெருமை, அதே போல இந்த காலில் தேர்காலில் கொன்ற மன்னனுடைய பெருமை, அந்த நாட்டினுடைய அதனுடைய அவங்க குடும்பத்தை பெருமை, அவங்க கணவருடைய தந்தை பெருமை, உங்க மாசாத்துவானின் பெருமை, இவை அனைத்தையும் சொல்லி கடைசியாக கணவன் பெயரை சொல்லி அதற்கு அடுத்தபடியாகத்தான் நான் யார் என்று சொல்லுவான். அதே போல் இன்றைக்கு ஐயா அவர்கள் சொன்னதை நான் சாதாரணமாக சொன்னேன், அவங்க ரொம்ப விரித்து சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். ஆகவே அந்த சிலப்பதிகாரத்தை கூட நம்ம ஐயா விமர்சனம் பண்ணியிருக்காரு, அது வேறு செய்தி. அதுக்கு இன்னொன்று போனோம்னாக்க சிலப்பதிகாரம் நெஞ்சு அள்ளும் சிலப்பதிகாரம்னு சொல்லுவோம். ஆனால் அது கடைசியில் என்னன்னா ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டுங்கிறதான் சிலப்பதிகாரத்தினுடைய தீம். ஊழ்வினை, ஊழ்வினை விட்டு போகாது, ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் அப்படிங்கிறதான் அவனை நீ செஞ்ச வினை தான் அவனை வந்திருக்குன்னு சொல்லி அதைத்தான் பெரியார் என்ன சொன்னார், ரொம்ப சுருக்கமாக சொன்னார். என்ன சிலப்பதிகாரம்? விபச்சாரத்தில் தொடங்கி கையாளாதனத்தில் நடைபெற்று முட்டாள்தனத்தில் முடிந்ததுதான் சிலப்பதிகாரம். இது பெரியாருடைய விமர்சனம். என்ன, அவன் அன்னைக்கே கல்யாணம் பண்ண அன்னைக்கே ஒருத்தையோட ஓடிட்டான். நீ அவனை வந்து பிடிச்சி உட்கார வச்சு குடும்பம் நடத்தாம அவனை விட்டுட்டு நீ கையாளாத்தனமாக இருந்துட்டு அதுக்கு பிறகு போய் நீ மதுரையை எரிக்கிற அப்படின்னு சொன்னா அது என்ன? இது ஒரு அறிவியல் இதா அப்படின்னு கேட்டவர் பெரியார். அதனால தான் அந்த பெரியார் வந்து அதை ரொம்ப கடுமையான விமர்சனம் பண்ணியிருப்பார். அது வேற. ஆனால் நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று சொல்லக்கூடிய அந்த சிலப்பதிகாரம் வந்து கடைசியாக சொல்கிற தீம் என்னென்னா ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். அந்த ஊழ்வினை தான் கண்ணன் கோவலன் இறந்ததற்கு காரணம் என்று சொல்வார். அது வேறு. அது மாதிரி செய்தியை என்ன சொன்னாங்க. இதில் ஒரே ஒரு செய்தி மட்டும், நான் ரெண்டு செய்தியை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். 1984 எனக்கு திருமணம். முதல்ல பயிற்சி பள்ளிக்கு போனது, காலேஜில் படித்தது, எல்லாம் பண்ணது. காலேஜில் படிக்கும்போது, பயிற்சி பள்ளியில் படிக்கும்போதே கருப்பு சட்டையை போட்டு விட்டது, அதுலேயே தான் வந்தேன். ஆமாம், ஐயா அவர்கள் கேட்டாங்க, எப்படி நீங்கள் திராவிடர் கழகத்து அனுதாபம்? ஏன்னா எங்கள் அப்பா வந்து பகுத்தறிவாளர்.
எங்கள் அப்பா எங்கள் ஊர்லேயே அந்த காலத்திலே 1945லேயே சிபி சிந்தனை சிற்பி சிபிசி என்று சொல்வார்கள், சிபி சிற்றரசு, அநேகமாக பழைய ஆட்களுக்கெல்லாம் தெரியும் அவர். அவரை அழைத்து வந்து ஊரில் சமபந்தி போஜனம் நடத்தணும்னு சொல்லி 2-3 எங்களுடைய ஆளுகள் இருந்தாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து செஞ்சாங்க. செஞ்சதனுடைய விளைவு ஊரில் பகிஷ்காரம் இதெல்லாம் நடந்து அப்புறமா வந்து அங்கே அவர் வயிற்றில் பிறந்ததுனால எனக்கு அந்த உணர்வு அப்படியே இருந்தது. அதன் அடிப்படையிலே பின்னாடி வந்துட்டேன். அப்புறம் 75ல் ஆசிரியர் பணிக்கு வந்தேன். அப்புறம் 87ல் நான் இங்கே மாறுதலாகி இங்கே வந்தேன். 84ல் திருமணம் என்பதே எனக்கு ஒரு விபத்து என்று தான் சொல்லணும். அந்த 84ல் எனக்கு திருமணம் ஆகாமல் இருந்திருந்தால், திருமணம் செய்து வைத்தார்கள். திருமணம் செய்யவில்லை என்றால் நான் நிச்சயமாக அந்த 84ல் திருமணம் நடைபெறவில்லை என்றால் நான் இப்பொழுது இருக்க மாட்டேன். அது மாதிரி ஒரு ஆக்டிவிட்டீஸில் இருந்தேன். 1983 82 காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம், இன்னும் தமிழீழ போராளிகள் இயக்கம் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. EPRLF, TELO, PLOTE, LTT ஆக 4 அமைப்புகள் தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே தமிழக மக்களுடைய ஆதரவை திரட்டி அவர்கள் பயிற்சி பெற்றார்கள். அப்பொழுதெல்லாம் நாங்கள் அந்த அமைப்பில் இணைந்து விட்டோம். 84, 83, 82 இதுகளில் முழுமையாக அதில் நான் செயல்பட்டேன். அதற்கு வாய்ப்பாக என்னவென்றால், எங்கள் பகுதியில் மல்லிப்பட்டினம் என்கிற ஊரில் இப்பொழுது கூட ஒரு மாணவன் ஒரு டீச்சரை பள்ளிக்கூடத்தில் போய் கத்தியால் குத்தி கொன்னான். சின்னமலை என்ற ஊர் மல்லிப்பட்டினம், கத்தியால் குத்தி கொன்னுட்டான். அந்த ஊர், அந்த சின்னமலைங்கிற இடத்துல ஒரு அவங்க எல்டிடியினுடைய கேம்ப் இருந்தது. அந்த கேம்புக்கு போயிடுவேன். சனி ஞாயிறு ஆனால் அந்த கேம்ப்பு தான், அங்கே தான் இருப்பேன். அவங்க அங்கே உள்ள தளபதிகள் எல்லாரையுமே தெரியும். குலேந்திரன், அதே போல் குமரப்பா, குலேந்திரன், இவங்க தான் 12 பேர் சைனட் சாப்பிட்டு செத்தவங்க. அங்கே போயிடுவேன், அங்கே தான் இருப்பேன். கப்பலையா என்கிறவர் ஒரு அந்த கேம்பினுடைய தளபதி, அவர் தான். அங்கே போனால் யாரும் ஒருத்தர் மட்டும் தான் பேசுவாங்க, வேறு யாரும் பேச மாட்டாங்க. அவங்களோடையே இருப்பேன். அதில் ரொம்ப டீப்பாக போயிட்டோம். ஊர் ஊராக போய் வசூல் பண்ணி அவங்களுக்கு கொண்டு போய் கொடுப்போம். ஊர் ஊராக கூப்பிட்டு போய் கூட்டம் போடுவேன். அப்பொழுது ஈழத்து கவிஞர், உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் அவர்கள் தொடர்பில் இருந்தார். அவர் எல்லா கூட்டத்துக்கும் வருவார். அதை அவரையும் கூப்பிட்டுக்கிட்டு எல்லா இடமும் போடணும். ஆக தீவிரமாக அதில் இருந்துட்டேன். சனி ஞாயிறை தவிர, பள்ளிக்கூட நாளை தவிர பாக்கி எல்லாம் அங்கே தான் இருப்பேன். அப்பொழுது தான் எங்கள் குடும்பத்திலையும் மற்றவர்களும் சொல்லிட்டாங்க, இவர் வந்து இருக்க மாட்டான், இவன் இயக்கத்துக்கு போயிடுவான், நிச்சயமாக இவனுக்கு ஏதோ கல்யாணமோ ஏதோ பண்ணி நீங்கள் தடுக்கலைன்னா இவன் போயிடுவான். அதே போல் தான் நானும் இருந்தேன். போட்டில் அவங்க கூட போகிறது, போய் கூட்டி கொண்டு போய் இப்போ சொல்கிறாங்க, எவ்வளோனா நான் ஆட்டுக்கறி சாப்பிட்டேன், ஆமைக்கறி சாப்பிட்டேன், விளக்கெண்ணெய் சாப்பிட்டேன். இந்த குமரப்பாவும் குலேந்திரனும் என்னை அழைச்சிட்டு போய் குறிப்பிட்ட தூரம் போய் அவங்களுடைய இதை வல்வெட்டித்துறையினுடைய என்னது பவர் ஹவுஸ் இது
கலங்கரை
கலங்கரை விளக்கத்தை காட்டிக்கணும். மாஸ்டர்னா சொல்லுவாங்க, மாஸ்டர் அங்கே பாருங்க தெரியுது நம்ம கலங்கரை விளக்கம் அப்படிம்பா. போமா அப்படிமா, ஐயோ வேணாம் அப்படின்னா திரும்பி வந்துடுவான். அந்த மாதிரி அவங்க பெரிய தளபதி, அவங்களோடவே இருப்பேன். அப்போ தான் ஊரில் என்ன பண்ணிட்டாங்க, சரி இவன் கல்யாணம் பண்ணலைன்னா போயிடுவான் அப்படின்னு போயிட்டு தான் இருப்பேன். உண்மைதான். ஆமாம், அந்த தளபதிகள்லாம் இறந்துட்டாங்க, இப்போ யாரும் இல்லை. அதில் ஒரு சுவாரஸ்யமான செய்தி என்னென்னா, கப்பலையா என்கிற அந்த கேம்பினுடைய தலைவர் என்கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்தார். ஐயா, மதுரையில் நெடுமாறன் ஐயா கிட்ட இந்த தகவலை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி நான் கொண்டு போய் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து எனக்கு நெடுமாறன் ஐயா வீடு தெரியாது. எனக்கு அப்போல்லாம் தெரிஞ்சது நம்ம எண்ணெய் பலகாரம் கடை தான். போனேன், ஐயா தேவாசங்க ஐயா இருந்தாங்க. இதை கொடுத்த நிமிடம்தான் உடனே ஒரு ஆட்டோ வர சொன்னார். இதை கொண்டு போய் நெடுமாறன் ஐயா ஆஃபீஸில் கொடுத்துருங்க அப்படின்னு ஆஃபீஸ்க்கு அனுப்பி விட்டார். அங்கே போனேன், அப்புறம் கொடுத்தேன், அப்புறம் பார்த்தேன், அப்புறம் அந்த செய்தி அது பாட்டுக்கு நடந்தது. ஆக அந்த எல்டிடி இயக்கத்தினுடைய ஈடுபாடு தான் அந்த என்னுடைய திருமணத்துக்கு ஒரு திருப்பம். இல்லைன்னா திருமணம் இல்லைன்னாக்கா போயிருப்பேன் நிச்சயமாக. ஆமாம், அதன் பிறகு இயக்கம் 70, 87 வரையிலையும் அந்த இயக்க ஈடுபாடோடு இருந்தோம். இங்கே இருக்கும் பொழுதே வந்து நிறைய ரெண்டு அதனால் பெரிய சிக்கல்லாம் வந்தது. 87 வந்து எங்கள் ராஜீவ்காந்தி கொலைக்கு பிறகு எல்லா எல்டி ஆதரவாளர்கள் எல்லாரையும் ரைடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம பேசலாம் இங்க. அது ரொம்ப ஓப்பனா பேசலாம்.
அதுதான், அதனால தான் சில செய்திகள் அது எல்லாம் அது ஒரு சொல்ல முடியாத ஒரு செய்தின்னு தான் நான் பேசாமல் இருந்தேன். அந்த திருப்பம் தான் எனக்கு திருமண திருப்பம், இல்லைன்னா இல்லை. அந்த உணர்வோடவே ஈழத்து கவிஞர் காசியானந்தன் அவர்கள் தான் இந்த எங்கள் பிள்ளைகளுக்கு பிரபாகரன் திலீபன் என்ற பெயரை வைத்தார். ஈழத்து கவிஞர் காசி ஆனந்தன் ரொம்ப சிறப்பான உணர்வாளர், தமிழ் உணர்வாளர் இன்றைக்கு இருக்கிறாரு. ஆமாம், அப்படி அந்த ஒரு திருப்பம். அதே போல் 87ல் 97, 87ல் இங்கே நான் மாறுதல் ஆகி வர்றேன். 87ல் திருமணம், 3 ஆண்டுகள் ஊரில் தான் இருந்தேன். எங்கள் துணைவியார் வந்து இங்கே வேலை பார்த்தாங்க. இப்போ பொதுப்பணித்துறையில் வேலை பார்த்தாங்க. நான் இங்கே அலங்காநல்லூர் பக்கத்தில் வேலை பார்த்துட்டு சைக்கிள் எடுத்துக்கிட்டு சாயந்தரம் வந்து நம்ம ஐயா புத்தக கடையில் உட்காந்துருப்பேன். பெரியார் பகுத்தறி பண்ணை, பகுத்தறி பண்ணையில் ஐயா தேவசகாயம் ஐயா இருப்பாங்க.
பகுத்தறிவு பண்ணை தேவர் சிலைகிட்ட இருந்தாங்க.
அதில் என்ன வேடிக்கைன்னா, தேவசகாயம் ஐயா யாரையும் உட்கார சொல்ல மாட்டார். நான் போனது, டேய் ஒரு ஸ்டூல் எடுத்தான் போடு அப்படிம்பாங்க.
தேவர் சிலைகிட்ட இருந்தது தானுங்கய்யா.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. அப்போ கூட அந்த ஓவியர் ஒருத்தர் வருவார், சுவரெழுத்து இவர் அவர் பேர் என்ன மறந்துட்டேன்.
சோறு சுப்பையா சுப்பையா.
அவர் வருவார், சுப்பையா வருவார். அவர் வந்ததும்
ஆ அங்கே வருவார்.
அப்போ அங்கே உட்காந்துருப்பேன். விடுதலை பேப்பர் அங்கே தான் வரும். விடுதலை பேப்பர் வரணும். எங்கள் துணைவியார் இங்கே பொதுப்பணித்துறையில் வந்து வேலை பார்த்துட்டு நடந்து வருவாங்க. நான் சைக்கிளில் தான் வரேன். அப்போ சைக்கிள் தான் இருந்துச்சு. சைக்கிளில் வந்து அப்புறம் 2 பேரும் கூட்டிகிட்டு போவோம். அம்மா வந்து நான் அவங்க வந்தது என்ன ஐயா அப்பா வருவாங்க அப்படின்னாரு. இந்த வந்துடுவாங்கம்மா. வந்ததும் ஒரு 2 காஃபி வாங்கிட்டு வா அப்படிம்பாங்க. ஒரு 2 காஃபி குடித்த பிறகு தான் ஐயா தேவாசங்க எங்களை அனுப்பி விடுவார். அது மாதிரி ஒரு தொடர்பு. அது அங்கே தான் விடுதலை. இவர் பிகேஆர் ஐயா வருவார். பிகேஆர் ஐயா அங்கே வந்து இருப்பார். அவர்களோட தொடர்பு. அதை போல் 87 அது முடிந்தது. 87 இங்கே தொடர்ந்து மாறுதலில் வந்துட்டேன். அப்புறம் 97 ஒரு வீடு கட்டும். அந்த வீட்டை இந்த ஆசிரியர் தான் திறந்து வைக்கணும் அப்படிங்கிறதுல 97 1997 ஜூன் மாதம் 29ஆம் தேதி ஆசிரியர்களை திறந்து வைக்க வேண்டும் என்பதற்காக, அவருடைய தேதியை பெற வேண்டும் என்பதற்காக நமது பி வரதராஜன் அவர்களும் நமது ஐயா வழக்கறிஞர் மகேந்திரன் ஐயா அவர்களும் ஒரு பேருந்து மகிழுந்தில் திருச்சிக்கு போனோம். திருச்சியில் ஆசிரியர் ஐயா இருந்தாங்க. கேட்டால் தேதி வந்து கொடுத்துட்டாங்க. வந்து அந்த விழாவு வந்து சிறப்பாக திறந்து வைத்தாங்க. அதில் ஒரு நிகழ்வு என்னவென்றால், நான் ஏற்கனவே தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியுடைய மாநில செயற்குழு உறுப்பினராக இருந்தேன், வட்டார தலைவராக இருந்தேன். வட்டார தலைவர், மாவட்ட தலைவர் இப்படியெல்லாம் இருந்த பொழுது அவரை யாரை வைத்து இந்த திறப்பு செய்யலாம்னாக்க, எங்கள் இயக்கத்தினுடைய தலைவர் ஜே.எஸ். ராஜ் அவர்களை தலைவராகவும் நமது ஆசிரியர் அவர்களை திறப்பாளராகவும் வைத்து அப்படி ஒரு நிகழ்வு ஏற்பாடு பண்ணோம். அதே போல் ஆசிரியர் வந்தாங்க. ஆசிரியர் வந்தாங்கன்னா வந்து இறங்கி நடந்து வரும் பொழுதே, என்ன இவ்வளோ பேர் தஞ்சாவூர் புதுக்கோட்டையை சேர்ந்தவங்க வந்திருக்கிறீங்க? வந்து இந்த தோழர்களை பார்த்துட்டு என்ன இவ்வளோ பேர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை பகுதியை சேர்ந்தவங்க வந்திருக்கிறீங்களேன்னு கேட்டார். கேட்டப்போ அப்படி சொன்னாங்க, அவங்க உறவினரையா, கட்சிக்காரரு, அங்கேயே எங்கள் இயக்கத்தில் இருந்தவர், அதுக்காக வந்திருக்கோம். அவருக்கு பரவாயில்ல, தஞ்சாவூர்லேருந்து வந்து இங்கேயே அந்த உணர்வாளராக இருக்காரா, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்தாங்க. வந்தப்போ அந்த நிகழ்வை அதை விட ஒரு சிறப்பான செய்தி என்னவென்றால், மாநிலத்தினுடைய தலைவராக இருந்த ஜேஎஸ் ஈஸ்வரன் அவர் பேர் ஜேஎஸ் ராஜ், இங்கே தான் இருக்கார், நம்ம இதில் இருக்கார், நம்ம சிமெண்ட்காரர் தான், வாகைக்குளம் அவர் தான் தலைவர்.
வாங்க.
ரொம்ப சிறப்பான தலைவர்னா என்ன, ரொம்ப வீரமிக்க தலைவர். ஆமாம், மகள் பல போராட்டங்கள் நடத்தியவர். அம்மா அவர்களுக்கு தெரியும், அவங்க கல்வித்துறையில் இருந்ததுனால அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ஜெயசார் இல்லம்னே உண்டு.
ஜேஎஸ்ஆர், ஜேஎஸ் ராஜு, ஜேஎஸ்ஆர்னு சொல்லுவாங்க. அந்த எங்களுடைய அலுவலக கட்டிடம் எங்கே இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய அது என்ன ஜவுளி கடை, சென்னை சில்க், சென்னை சில்குடைய நடைபாதை இருக்கு இல்லையா, அந்த டூ வீலர்லாம் கொண்டு போய் ஏற்றுற இடம், அந்த இடம் வந்து எங்களுடைய அலுவலகம்.
ஆ ஆ.
அது வாங்கின பிறகு தான் அதை மாற்றி அமைச்சிட்டாங்க. அங்கே தான் இருந்துச்சு. எங்கள் மாவட்ட தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியுடைய அலுவலகம் அங்கே கொடிப்பறம். ஆமாம். அப்போ ஜெயசார் என்ன பண்ணுறாரு, இதுவரையிலும் மாநில தலைவராக இருந்து பல இடங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்த அவருக்கு ஆசிரியர் வீரமணியை சந்தித்து பார்க்கக்கூடிய வாய்ப்பே அவருக்கு ஏற்படலையா. அப்போ இவரை பார்த்து தான் அவர் வணக்கம் சொல்கிறாரு, அவரை பார்த்து இவர் வணக்கம், ரெண்டு பேர் யார் யாருன்னு தெரியுது, ஆனால் சந்தித்து பேசியதே இல்லை. அப்புறமா அண்ணன் சொன்னார், தம்பி ஏற்பாடு செய்த இந்த கூட்டம் இல்லை என்றால் நான் தமிழர் தலைவர் ஆசிரியரை பார்த்து பேசிக்கிற சந்திக்கிற எனக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும் என்று சொன்னார். அப்படி ஒரு சிறப்பான ஏற்பாடு செய்து அந்த இதை திறந்து வைத்தோம். இதுக்கிடையில் ஒரு சிரமம் கூட வந்தது. அது இப்போ சொன்ன மாதிரி ஐயா நம்ம இவங்க சொன்ன மாதிரி அதெல்லாம் இப்போ பொது வெளியில் பேச முடியாது, பொது வெளியில் சொல்ல வேண்டியதில்லை, நம்ம இதெல்லாம் பேசிக்கலாம். ஆக இறுதியாக ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு என்று திருவள்ளுவர் சொல்வார். ஈதல் கொடுக்கணும், இசைப்பட வாழணும். நீ கொடுக்கணும், இசைப்பட வாழணும். அப்படி இல்லைன்னா உன்னுடைய உயிருக்கு ஊதியமே இல்லை, உன் உயிருக்கு அர்த்தமே இல்லை அப்படிங்கிறது திருவள்ளுவருடைய வாக்கு. ஆகவே நாம் சேமிக்கிறோம், சம்பாதிக்கிறோம், அதை கொடுக்க வேண்டும் பிறருக்கு. அதே போல் அதன் வழியாக இசைப்பட வாழணும், வாழ்ந்து மறையணும். அப்படி மறைந்தால் தான் நமக்கு அந்த நாம் பிறந்த பிறவிக்கு அர்த்தம் என்கிற அடிப்படையில் நாம் அனைவரும் ஒரு சமூக வாழ்க்கையாக, அம்மா அவர்கள் சொன்னதை போல ஒரு சமூக வாழ்க்கை. Man is a social animal. ஆமாம், தனி மனிதன் கிடையாது, சோசியல் அனிமல். ஆகவே அது போன்ற ஒரு சிறப்பான வாழ்க்கையை நம்ம ஐயா பெரியார் கற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நமது ஆசிரியர் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தி நமக்கு வாழ்ந்து காட்டி கொண்டிருக்கிறார். ஆக போல நாமும் ஒரு பொது வாழ்க்கையிலே சிறப்பாக இருக்க வேண்டும், அடுத்தவருக்கு உதவ வேண்டும், கொடுக்க வேண்டும். கொடுக்க கொடுக்க குறையாது. இன்றைக்கு பாருங்கள், ஒரு 15 லட்சம் ரூபாய் செலவு செய்து ஒரு இதை ஏற்பாடு செய்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி அமைப்பு இல்லைன்னா இன்றைக்கி இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு எங்கேயாவது குறைந்தபட்சம் 20,000 ரூபா வாடகை கொடுத்து, 25,000 ரூபா வாடகை கொடுத்து தான் அது பண்ணணும். 20,000 ரூபா வாடகை கொடுக்கணும். எவ்வளோ மகிழ்ச்சியாக, எவ்வளோ உரிமையோடு இங்கே வர்றோம் நம்ம, எவ்வளோ உரிமையோடு வர்றோம். அங்கே வச்சுக்கலாம் ஐயா, அங்கே வச்சுக்கலாம் ஐயா அப்படின்னு சொல்கிறோம். ஆக இந்த மாதிரி ஒரு அதெல்லாம் மனம் வரணும். தனவந்தராக இருந்தால் மட்டும் பத்தாது, பணம் வந்தவராக இருந்தாலும் சரி மனம் வரணும். பணம் வந்தால் பத்தாது, மனம் வரணும். அந்த உள்ளத்தை கொண்ட நமது மாவட்ட தலைவர் அவர்களை இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி வாழ்த்தி இந்த சிறப்பான ஏற்பாடு செய்த அண்ணன் செல்வம் அவர்களுக்கும் இங்கே கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன அப்படியே உட்காருங்க, சாப்பிடணும்.
போர்டு.
மிக்க மகிழ்ச்சி அனைவருக்கும். அனைவரும் உணவருந்து விட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்படியே போங்க, அப்படியே நேரம் போய் உட்காருங்க. இந்த சேர் போட்டு அப்படியே ஏன் சாப்பிட போகணும், வாங்க. இல்ல இல்ல, வாங்க. எல்லாரும் யாரும்.